வணக்கம் வணக்கம் இனிய கனடா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே, அதாவது ஏழாவது மாதத்திலே பதினோராவது நாள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துவிட்டோம். ஐந்து நாள் ஓட்டம், இரண்டு நாள் ஆட்டம். ஐந்து நாள் ஓட்டம், இரண்டு நாள் ஆட்டம். அதாவது அந்த இரண்டு நாள் தான் எமக்கு குடும்ப நாள் ஆட்டம். அந்த ஆட்டத்திலே வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்ற போது ஓட்டம் ஆட்டம் ஓட்டம் ஆட்டம் என்று ஓடிக்கொண்டிருக்கின்ற போது ஒரு நாள் ஓரடியான ஆட்டம் முடிந்துவிடும். இதுதான் உண்மையான வாழ்க்கை. ஏனென்றால் இறப்பு மறுக்க முடியாத ஒன்று. ஆனால் நம்மில் சிலர் அதை புரிந்து கொள்வதே இல்லை. ஆட்டத்தின் கட்டத்தில் இறுதி வரை தாண்டவம் ஆடுகின்ற சிலரும் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட சிவபெருமானின் நடனம் போல் சில வேளை உச்சக்கட்டத்தில் ஆடுவார்கள். ஆனால் எதற்காக இந்த ஆட்டம்? ஆட்டம் முடிய போற வாழ்க்கைக்குள் ஓடிக்கொண்டு இருக்கிறோம், எதற்காக? ஆகவே ஆட்டம் முடிவதற்குள் நாம் எல்லோரும் சந்தோஷமாக எல்லோரோடும் ஒற்றுமையாக விட்டு கொடுத்து வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி, வணக்கம்.